நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடி சத்யாவில் ஆஃபர் போட்டிருக்காங்க. இப்போ எத்தனை எத்தனை நாளைக்கு கையில்?
பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு நாளையோட முடியுது.
ஆமாம், மூணு நாளைக்கு ஆஃபர் போட்டிருக்காங்களாம். அதுக்கு தான் வந்திருக்கேன். என்ன வாங்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வாங்க. இப்போ வந்து பிரிட்ஜு இங்கே பிரிட்ஜு பார்க்குற இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ கீழே போய் நான் என்ன ஜாமான் வாங்குறேன் என்னன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ சத்யாவுக்கு போனோமாங்க. சத்யாவோட ஜாமான்லாம் பார்த்தாச்சு. என்ன ஜாமான் பார்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் ஒன்று, அப்புறம் மிக்சி ஒன்று, அப்புறம் இன்னொன்று என்ன கையில் ஹீட்ரு ஒன்று பார்த்துருக்குறோம்.
ஹீட்ரு.
மூணு ஜாமான் பார்த்தோம். இன்றைக்கி கூட்டம்னா கூட்டம், அங்கே நெருஞ்சிலி வாங்குது ஒரு வீடியோ கூட எடுக்க முடியல, அவ்வளோ கூட்டம். அதனால் எல்லாத்துக்கும் இது மூணுக்கும் பார்த்து கம்பெனியெல்லாம் பார்த்து புக் பண்ணிவிட்டு வந்துட்டோம். அவங்க வந்து நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு திங்கக்கிழமை இப்படி தான் நான் வீட்டிலேயே கொண்டு வந்து கொடுத்துருவேன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு நம்ம காசு அட்வான்ஸ் போட்டு விட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டோம். மிச்ச காசு நாளைக்கு பார்த்து ஏதோ பில்லு போட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அக்கௌண்ட் தெரிஞ்ச பிள்ளை தான் இருக்குது, அதுக்கு அக்கௌண்ட்டில் போட்டு விட்டோம்னா அது வீட்டிலேயே கொண்டு கொடுத்துட்றோமான்னு சொல்லிட்டு அந்த வேலை முடிஞ்சிச்சா. அப்புறம் அங்கேயே வீட்டிலேயே நாங்கள் பேசிக்கிட்டு தான் போனோம். பக்கத்தில் என்ன குறிஞ்சி கடை பேர் என்ன கையிலே
குறிஞ்சி மெட்ரோ பசார்.
இந்த கடைங்க. இந்த கடை ஒன்று எங்கள் ஊரில் இப்போ புதுசாக திறந்துருக்காங்க. ரெண்டு மூணு நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் விளம்பரம் ஒரு ஒரு வாரமாக விளம்பரம் வந்துக்கிட்டே இருக்குது. சரி போய் பார்க்கலாம். நம்ம லிக்விட் ஐட்டம்லாம் நமக்கு நிறையா தேவைப்படும். அந்த மிஷினுக்கு ஊற்றுற லிக்விடு நிறையா தேவைப்படும். அதனால போய் பார்த்துட்டு ஏதாவது நூறு இரநூறு குறைஞ்சால் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். கரெக்டாக நியாயமாக விலையெல்லாம் கரெக்டாக இருந்தது. சரி நூறு இரநூறு நம்ம இங்கே கடையில் வாங்குறதுக்கும், ஆனால் நம்ம வாங்குகிற பிராண்டு இல்லை எங்கள் கையில் அதெல்லாம்
ஆமாம், வேறு அவங்க போட்டிருக்க பிராண்டுக்கு ஆஃபர் இருக்கும்.
அவங்க போட்டிருக்க பிராண்டுக்கு ஆஃபர் இருந்துச்சு. சரி இப்போ பிடிச்சிருந்துச்சி, அவங்க அந்த ஆஃபர் பிடிச்சிருந்துச்சி. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ என்ன நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் என்னன்னு பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் இந்த சுற்று வட்டாரத்தில் நீங்கள் யாரும் இருந்தீங்கன்னா வந்து வாங்கலாம்ல. ஏன்னா நூறு ஐம்பது குறை குறைச்சலாக இருந்தால் உங்களுக்கும் யூஸாக இருக்கும்ல. அதனால் இப்போ வாங்க பார்ப்போம். மெயினாக இது இது வந்து எங்கள் பையன் எப்போயாவது கேட்பாப்புல, நைட்டில் ரெகுலரெல்லாம் கேட்க மாட்டாப்புல, என்னைக்காவது கேட்பாப்புல. சரின்னு அது வாங்கிக்கிட்டோம். இதுக்கெல்லாம் ஆஃபர் உண்டா கையில்?
இதுக்கெல்லாம் கிடையாது.
இதுக்கெல்லாம் கிடையாது. அது பார்த்து கொஞ்சம் ஆஃபர் உள்ளதாக பார்த்து எடுக்கணும் போல இருக்குது. எங்களுக்கு டைம் ஆகிட்டு, மணி அங்கேயே ரெண்டு மணி ஆகிட்டு. அதனால ரொம்ப நேரம் நிற்க முடியலை. பார்த்து எடுத்தால் எடுக்கலாம், நீங்கள் பறக்குறீங்க சார் அப்படின்னு சொன்னாப்புல. ஏன்னா வந்து ஜாமான் நிறையா ஜாமான் காஞ்சிக்கிட்டு இருக்கு. ஜாமான் மல்லிகை ஜாமான், மிளகா, மல்லி, எல்லா ஜாமானுமே மசாலா ஐட்டத்துக்கு இப்போ வெயில் மழையே பெஞ்சிக்கிட்டே இருக்கா, ரெகுலராக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி தான் கொஞ்சம் நல்ல வெயிலாக அடிக்குதுங்க. அதனால் எல்லா ஜாமானும் வாங்கி காய போட்டிருக்கேன். நாளையிலேருந்து ஃப்ரீ ஷிப்பிங் வேறு சொல்லியிருக்கோம். அதனால் மசாலா ஐட்டம் ரெடி ஆகிட்டு இருக்குது. அதனால் எனக்கு அங்கே நிற்கவே முடியலை. மழைகளை தூக்கிட்டு போயிடுமோன்னு. ஆனால் வெயில் பட்டையை கிளப்புது. அதுக்காக பறந்துக்கிட்டு வந்தாச்சு. வரையிலே பிள்ளைங்க சொல்லிக்கிட்டு வராங்க, இன்னும் சித்த நின்று பார்த்துருக்கலான்னு. எனக்கு டைம் இல்லாமல் நான் அழைச்சிட்டு வந்துட்டேன்.
இது நமக்கு மெயினாக துணி சோப்பு, இதுன்னா பாத்திரம் விளக்குற சோப்பு. அதனால் இதெல்லாம் வாங்கிட்டேன். இதெல்லாம் பத்து பத்து ரூபா தான் ஒன்று ஒன்று. கடையிலலாம் இன்னும் கொஞ்சம் கூட இருக்கும் போல இருக்கு. இது வந்து என்ன கையில்?
Tissue paper.
ஆமாம், இது தான். இது இது பத்தி பாக்கெட்டு, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, பேஸ்ட்டு, இது எள்ளு, க கண் கடல மிட்டாய்.
இது நிலக்கடலை.
லிக்விட் ஐட்டத்தை கவனிப்போம், இதுதான் எல்லாருக்கும் தேவைப்படும். இது என்னம்மா? இது வந்து Bathroom clean.
பாத்ரூம் கிளீனர். ம் ஒன்று வாங்கினா ஒன்று free, buy one get one.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயா. லிக்விட் வந்து இது பேர் என்ன?
Mugi.
ஆமாம், இதெல்லாம் புது கம்பெனியாக தான் இருக்குது. நல்லா இருக்குமா என்னென்னு பார்த்துக்கலாம்.
புது
புது கம்பெனி தானே,
புதுசு இல்லை, ஏற்கனவே உள்ளது தான். நம்ம யூஸ் பண்ணது கிடையாது, அவ்வளோதான்.
யூஸ் பண்ணதில்லை. நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்?
நம்ம ஏரியல் யூஸ் பண்ணுவோம்.
நாங்கள் ஏரியல் தான் யூஸ் பண்ணுவோம். சரி, இது பார்க்கலான்னு வாங்கிட்டு வந்தாச்சு.
இது வந்து ரெண்டு லிட்ரு
முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா.
முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா எம்ஆர்பி, ஆஃபர் ப்ரைஸு.
ஆஃபர் ப்ரைஸா? ஆமாம், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்.
ம்
இருங்க பார்க்குறேன்.
சொல்லிடு கையில்.
இது வந்து ஒரிஜினல் ப்ரைஸ் எம்ஆர்பி வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா த நமக்கு ஆஃபர் வந்து நூற்றி எண்பது ரூபா.
ம் அது க கையில் சொன்னது மாதிரி தான் இதை வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து எவ்வளோ வாங்கியிருக்கோம்?
ரெண்டு ரெண்டு இது நாலு லிட்ரு வாங்கியிருக்கோம்.
நாலு லிட்ரு. எங்கே இன்னொன்று காணோம்,
ஆமாம், இன்னொன்று வேறு பேக்கில் இருக்கும்.
அதை விட்டுட்டு வந்துடாதீங்க. இந்த
இல்லை இல்லை, ரெண்டு இது.
இது ஒன்று ஒன்று ரெண்டு லிட்ரு, மொத்தம் நாலு லிட்ரு.
ஆமாம்,
ஆமாம், ஆஃபர் தானேன்னு சொல்லிட்டு இருக்கட்டும், ரெண்டு மூணு மாதத்துக்கு வரும்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. ரெண்டு மூணு மாதத்துக்குலாம் வராது, ஒரு ரெண்டு மாதம் வரும்.
வரும் வரும். ஏன் நாலு லிட்ரு இருக்குல்ல, வரும்.
ம் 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 எவ்வளோ நாளைக்கு வருதோ. அப்புறம் இது வந்து எதுவும் இதா?
இது வந்து இது பாத்ரூம், இது டாய்லெட் கிளீனர். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அதுவும்
இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயா. இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இது வந்து என்னம்மா?
கம்ஃபோர்ட்டு அந்த இது மாதிரி இருக்குல்ல, முகி.
அது இரநூத்தி எண்பது இரநூத்தி எண்பது ஒரிஜினல் ரேட்டு.
இது இது முகியா?
அது நூற்றி நாற்பது ஆஃபர்.
இது வந்து ஒரிஜினல். இது வந்து நம்ம இது த இந்த வாசத்துக்காக கம்ஃபோர்ட் ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி.
ஆமாம்,
இது இரநூத்தி ஐம்பதா?
ம்
இரநூத்தி ஐம்பது ஒரிஜினல் ரேட்டு. ஆஃபர் வந்து ஒன்னூற்றி நாற்பது ஆஃபர் ப்ரைஸில்.
ம் நிறையவே தள்ளுபடி பண்ணுறாங்க.
ஆமாம், அதான் அவங்க சொல்லியிருக்க பிராண்டுக்கெலாம் இப்போ இந்தந்த பிராண்டுக்கு எடுத்தீங்கன்னா அதில் ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு அப்படி.
ஆமாம்,
எல்லாத்துக்கும் இருக்காது. அதனால தான் பார்த்து பார்த்து எடுக்கணும் அது.
ம் அதான் ரொம்ப லேட் பண்ணாங்க. நான் தான் இன்னும் கொஞ்சம் பார்த்து வாங்கியிருக்கலாம். எனக்கு நேரம் இல்லை, நான் அழைச்சிட்டு விளையாண்டுட்டாங்க. இவ்வளோ தான் வாங்கினது. வேறு என்ன வாங்கினீங்க? இதுமா
அதுவும் அதுதான்.
லைசால்
அது வந்து லைசால் வீட்டுக்கு தொடப்பம்.
ஒன்று ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஆமாம், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயாங்க. இதோட ரேட்டு
அதோட ரேட் என்ன?
நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா ஒரு இது.
நூற்றி இருபது ரூபாயா? ஒன்று நூற்றி இருபது ரூபா. கடையில் வாங்கினேன்னு இன்னும் கூடவா?
கடையில் வாங்கினா ஒன்று இது இருக்கும், ஒன்று ஃப்ரீயாக வருதுல்ல, அந்த மாதிரி பை ஒன் கெட் ஒன் இருக்கும்.
அப்புறம் சோப்பு, அப்புறம் வந்து என்ன இது பேஸ்ட்டு, இது வந்து எங்கள் மாமியார் இந்த பேஸ்ட்டு தான் வளர்ப்பாங்க அவங்களுக்கு. அப்புறம் வந்து இது எவ்வளோ மூஞ்சிக்கு தடவுறதா கைக்கு தடவுறதா, இது தேங்காய் எண்ணெய் அவ்வளோதான்.
கைக்கு.
அப்புறம் இது என்னம்மா, இதுவும் ஆஃபர் தானே?
இது நூற்றி நாற்பது ரூபா ஒரு கிலோ.
ஆமாம், இது ஒரு கிலோ
அதானே ஆஃபரு? நூற்றி நாற்பது ரூபா
நூற்றி நாற்பது ரூபாயாங்க இது ரஸ்க்கு. இது ஒரு கிலோ பாக்கெட் இது.
ஒரு கிலோ பேக்.
அதனால் வந்து இதை ஒன்று எடுத்துக்கிட்டோம். ஏன்னா இது இப்போ ரெகுலராக இதெல்லாம் நாங்கள்லாம் வாங்கி சாப்பிட்டதில்ல. இப்போ என்னென்னா இந்த வேலை அதிகமாக பார்த்துட்டு சாயந்தரம் நேரம் டீ குடிக்கையில் ஒன்று ரெண்டு நினச்சி திம்பாங்க. அதுக்காக இங்கே தான் வாங்கிக்கிறது கடையில். அதனால் இதையும் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மல்லிகை ஜாமான் எல்லாமே நிறையா இருக்குதுங்க, எல்லா ஜாமானும் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் வாங்கலைங்க. ஏன் நான் வாங்க மாட்டேன்னா, நாம் நாலு நாளைக்கு ஒருக்க நாலு நாளைக்கு ஒருக்க ஜாமான் வாங்கிக்கிட்டே இருக்கிறோமா, அதுலேயே நான் காப்பித்தூள், வெல்லம், ஜீனி, எண்ணெயெல்லாம் தான் நம்ம ரெகுலராக பெட்டி பெட்டியாக தூக்கிடுவோம். அதனால் அதெல்லாம் நான் எதுவுமே வாங்கலை. அப்புறம் மசாலா ஐட்டம் தான் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால் இந்த சோ இதுக்காக தான் போனேன். இந்த லிக்விடு, இந்த சோப்பு, சீப்பு இது பார்த்துட்டு வருவோம்னு போனேன். இது ஒண்டி நாங்கள் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம்.
சோப்பு இருந்துச்சே, இந்த இருக்குது
சோப்பே காணலையே. சோப்பு,
ஹிமாலயா ஆயுர்வேதிக்.
அந்த சோப்பு ஒன்று வாங்கிக்கிட்டு அவ்வளோதான்.
இது வந்து நாலு சோப்பு எவ்வளவு தாச்சு? நூற்றி ஐம்பது ரூபா நாலு சோப்பு.
நாலு சோப்பு நூற்றம்பது ரூபாயா? கம்பெனி பேர் சொல்லுங்க.
ஹிமாலயா ஒரு ச எழுபத்தஞ்சு கிராம். இதெல்லாம் ரேட்டு பரவாயில்ல.
நூற்றி ஐம்பது அது.
அவ்வளோதான்.
நூற்றி ஐம்பத்தாறு ரூபா.
அவ்வளோதான். பையெல்லாம் அப்புறம் சூப்பர் பையாக கொடுத்தாங்க. எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் இதுதாங்க எங்களுக்கு வாங்கியிருக்கிறோம். அப்புறம் இது எங்கள் பொண்ணு கொஞ்சம் வாங்கினுச்சு, அதுவும் இதே தான் வாங்கியிருக்கு. வேறு எதுவும் மளிகை ஜாமான்லாம் அதுவும் வாங்கலை, அதே தான் வாங்கியிருக்கு.
லிக்விடு அதுதான், அதே தான்.
ஏதோ ஒரே ஒரு மிளகா பாக்கெட் ஒன்று வாங்கியிருக்கு, அவ்வளோதான். மற்றபடி அதுவும் இந்த லிக்விட் ஐட்டம் மிஷினுக்கு ஊற்றுறது இது, அப்புறம் அவ்வளோதான். அதுவும் வந்துச்சு. இவ்வளோ தாங்க. ஏன்னா போய் பார்ப்பீங்கல்ல நீங்கள், அதுக்காக தான் இப்போ நான் இதை காமிச்சேன். இல்லைன்னா இதெல்லாம் ம்
நாலு இடத்துல இருக்குத்த இந்த கடை. கும்பகோணம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், வேற என்ன, திருச்சி, இப்போ நம்ம ஊரில்.
திருச்சி. அஞ்சு இடம்.
அப்படியா? ஆமாம், நம்ம கடைக்கு போய் ரொம்ப நாளாக ஆகுதுங்க, போகிறதே இல்லை. இந்த இப்போ தஞ்சாவூர் போயிட்டு வந்தோமா, முன்னாடியெல்லாம் அடிக்கடி எது வாங்குறதுனாலும் மன்னார்குடி தான் போவேன். இப்போ எல்லாம் நம்ம இந்த தொழில் ஆரம்பித்ததுலேருந்து ஃபோன் பண்ணோம்னா, எங்களுக்கு மளிகை ஜாமானுக்கு ஃபோன் பண்ணோம்னா பில்லு போட்டு நாங்கள் இதில் அனுப்பிவிட்டோம்னா வீட்டில் கொண்டு கொடுத்துருவாங்க. இப்போ மளிகை கடைக்கு போகிற வேலையே கிடையாது. இது ஏதோ போய் பார்க்கணுன்னு சொன்னிச்சுங்க. மெயினாக இதுக்கு போனோங்க நாங்கள். என்னத்துக்கு சத்யாவுக்கு போனோம். சத்யாவுக்கு போயிட்டு அதை வாங்கி புக் பண்ணிவிட்டு இதையும் வாங்கிக்கிட்டு வந்தாச்சுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு வந்து மோர் குழம்பு, அவரைக்காய் பொரியல், அப்புறம் வெண்டைக்காய் வறுவல்.
வெண்டைக்காய் பொரியல்.
அவ்வளோதான். சூப்பராக வந்து சாப்பிட்டுட்டு இன்றைக்கி வேலை இவ்வளோதாங்க. இப்போ கண்ணு முழிச்சிக்கிட்டு அப்படியே சேரை போட்டுக்கிட்டு திண்ணையில் குந்திருப்பேன். எப்போ மழை வரும்னு தெரில. மழை வந்ததுன்னா டக்கு டக்குன்னு ஜாமான்லாம் எடுக்கிறது தான். மற்றபடி பலவார தண்ணியில் மற்றபடி எல்லா ஜாமானுக்கும் மாங்காய் வத்தல், அப்புறம் அடை மாங்காய், சாம்பார் மாங்காய் அனைத்துமே இருக்குதுங்க. எது வேணுமோ மேலே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறமா எப்போ போடுறேன் என்னென்னலாம் சொல்ல முடியாது ஃப்ரீ. ஏன்னா வர்றது தீபாவளி டைம், மழை டைமும் வந்துடுச்சு. என் ஜாமான் மிளகா மல்லியெல்லாம் நம்ம எப்படி காய வைப்போம் என்னென்னு உங்களுக்கே தெரியும். அந்தளவுக்கு காய மாட்டேங்குது. இன்றைக்கி வெயிலை பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு பாட்டு இன்றைக்கி தான் வெயிலே அடிக்குது. அதனால் மாடி ஃபுல்லாக ஜாமான் கிடக்கு. அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் நம்ம இந்த மன்னார்குடி பக்கத்தில் யார் யார் இருக்கிறீங்களோ சுற்றி இந்த கடையை வந்து பாருங்கள். சூப்பராக நல்லா நியாயமாக கடை. நிறையா கூட்டம், அவ்வளோ கூட்டம் இருக்குது இந்த கடையிலையும்.
இன்னும் அதுலேயே மாடியிலலாம் இருக்குத்த, நம்ம தான் போகலை.
நம்ம மாடிக்கெல்லாம் போகலை. என்ன அழைச்சிட்டு போனீங்கன்னா எங்கேயும் போக முடியாது.
என்ன இருக்குன்னு தெரில.
கடத்தலுக்கு இல்லைன்னா ஆனந்தத்துக்கு போனாலும் அப்புறம் தஞ்சாவூர் போனாலும் அப்படி தாங்க பண்ணுவேன்.
என்ன இருக்கு என்னன்னே தெரில.
போவேன், டப்பு டப்புன்னு எடுக்கணும், வீட்டுக்கு வரணும்னு சொல்லுவேன். இந்த பிள்ளைங்க தேடி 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 எடுத்துக்கிட்டு இருக்கோம். பிள்ளைங்க என்னன்னா அப்படி தான் எடுக்கும். நம்ம போனோமா ரெண்டு புடவை எடுத்துக்கணுமோ வந்தோம்னு வந்துடுவோம். அவ்வளோதான். போய் நீங்கள் அப்படி சுற்றி வட்டாரத்தில் உள்ள நீங்கள் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். பாய்.